காரைக்காலில் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்யும் கும்பலின் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் வேலை வாங்கி தருவதாக கூறி நூதன மோசடி நடைபெற்று வருகிறது. அந்த மோசடி கும்பல் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் கட்டினால் பதினைந்து நாட்களில் புதுச்சேரி முதல்வர் அலுவலகத்திலிருந்து பணி நியமன ஆணை கிடைத்துவிடும் என்றும், மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊதியத்தில் பிடித்தம் போக பதினெட்டாயிரம் ரூபாய் வரை கிடைக்கும் என்றும் கூறி வருகிறது. இந்த கும்பலைச் சேர்ந்த ஒருவர் தொலைபேசியில் பேசும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்து போலி பணி நியமன ஆணைகள் கொடுத்த வழக்கு கோட்டுச்சேரி காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது.
சார் என்னென்ன ஜெராக்ஸு சார் சொன்னீங்க?
உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ஓட்டர் ஐடி, உங்களோட பேன் கார்டு, உங்களோட பேங்க்கோட ஃபர்ஸ்ட் பேஜ் போட்டோட இருக்கும்ல அக்கௌண்ட்டு, சம்பளம் போடுறதுக்கு.
ஆ. ஆ. ஆ சரிங்க சார். Okay sir. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவ்வளோதாங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். அமௌண்ட்டு இதோட நம்ம கா சார் சார் ஒரே ஒரு சார், காரைக்கால் ஜிப்மரில் தான் சார் நான் இது வேலை.
ஆமா. காரைக்கால் தாங்க. நானும் காரைக்கால் தாங்க இருக்க போறேன். பாண்டி கிடையாதுங்க.
சரி சரி சார்.
பாண்டிக்குன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. பாண்டியில வந்து சிஎம் சொன்னா கிடையாதுங்க.
ஆ சரிங்க சார்.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட், புரியுதுங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சிஎம் யாருமே பண்ண முடியாது.
சார் இது நம்மளுக்கு கவர்மெண்ட் ஜாப் ஆயிரும்ல அது?
இது இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க.
ஆ சரிங்க சார்.
இது கவர்மெண்ட் கிடையாதுங்க. நல்லா த- நல்லா தெரிஞ்சுங்க. ஜிப்மோருங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட். இது செவரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான்.
சரிங்க சார், சரிங்க சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஹாஸ்பிட்டல் ஒன்றும் கட்டல. இன்னும் ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு தான் இருக்காங்க.
சரிங்க சார்.
அந்த ஹாஸ்பிட்டல் கட்டணும்னா அங்க எல்லாத்தையுமே அட்டண்டர் தான் எல்லாமே. இப்ப நம்ம செக்யூ ஆமா, இப்ப செக்யூரிட்டிலாம் கிடையாது.
அட்டெண்டர் தான் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நம்ம வேலைலாம் அட்டெண்டர் வேலை தான். ஆ.
ஆமாங்க. இப்ப நான் நீங்க எல்லாம் ஒண்ணு தாங்க ஜாயின் பண்ண போறோம்.
அட்டெண்டர் வேலை தான் ஜாயின் பண்ண போகிறோம்.
ஆமாங்க. இப்ப நான் இப்ப இப்ப வேணா ஒண்ணும் கிடையாதும்மா. நம்ம காலைல ஒன்பது மணிக்கு கிளம்ப போறோம். அஞ்சு மணிக்கு டியூட்டி அங்க முடிஞ்சிருங்க.
சரிங்க சார்.
அங்க சும்மா தான் உட்கார போறோம். ஆளுக்கு ஒரு ஆபீஸ் ரூம் கொடுத்துருவாங்க.
சரிங்க சரிங்க சார்.
அங்க உட்கார வேண்டியதான். வர டாக்டருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து உட்கார வேண்டியதான்.
சரிங்க சார். அப்போ கவர்மெண்ட் ஜாப் ஆயிடாது நம்மளுக்கு? கவர்மெண்ட் தான் கொடுத்துருவாங்க சார்.
ஆமா, கவர்மெண்ட் தான் அது.
கவர்மெண்ட் சம்பளம் தான் நம்மளுக்கு.
மூ- ஆமா, கவர்மெண்ட் சம்பளம் தாங்க. அவன் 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 ஒன்னாம் தேதி உங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளங்க. இருபத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் உங்களுக்குங்க. எல்லாம் புடிச்சு போய் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல அறுபது வருஷம் கான்ட்ராக்ட் பெக்கிங்ல வருங்க.
சரி சரி.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட்ல வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தாலே அது பர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க.
ஓ சரிங்க சரிங்க சார். இப்போ நான் ஒன்றரை லட்ச ரூபா கட்டணும்ல சார்? இப்போ கட் கட்டினா நம்மளுக்கு எத்தனை நாளில் சார் வேலை கொடுப்பாங்க?
ஆமாங்க. கரெக்டா ஒரு மாசத்துலங்க.
ஒரு மாசத்துல சார்? ஏன் நம்ம சிஎம்ஏ கையில் கொடுத்துருவாரா சார்?
ஆமா.
சிஎம் கையால்.
சிஎம் கொடுக்க மாட்டாங்க. சிஎம் செக்ரட்டரி கணக்கு இது இருக்காங்களா, அக்கௌண்ட்ஸ் பாக்குறாங்களா, இந்த பில்டிங் கட்டினாங்களா கான்ட்ராக்டுங்க, அவங்க அங்க வச்சு ஆபீஸ் வச்சு கொடுத்துருவாங்க.
யார் சார்? ஆமாம் சார்.
நான் பாண்டி போகணும். நம்ம பாண்டியில போயிட்டு கையெழுத்து வாங்கி சீல் வாங்கிட்டு தான் நம்ம வரணும்.
இல்லை, சிஎம் ஆஃபீஸில் சொன்னீங்க சார். சிஎம்
ஆமா ஆமாங்க. அவர் அங்கேதாங்க வச்சு கையில கொடுத்துருவாருங்க.
இல்லை, சிஎம்.
பாண்டியில கொடுத்துருவாங்க.
அப்போ சிஎம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.